அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க, நல்லபடியாக ஓதி கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய கிருபை கொண்டு எதுக்காக நம்ம அந்த வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, எல்லாருமே நிறைய பேர் இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டுட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக கற்றுக்கோங்கம்மா எல்லாருமே. சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து சூரா பக்கராவில் வந்து பாதி முடிச்சிட்டோம். ஒன்றாவது ஜூஸு ஃபுல்லாக முடித்து ரெண்டாவது ஜூஸு ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போய்கிட்டு இருந்தோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இதை சொல்லிக் கொடுக்குறோம். இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம வந்து சூறாவும் போட ஆரம்பிச்சிடலாம், பக்கராவும் ஓதி காமிக்க ஆரம்பிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அதுலேயும் தஜ்வீத் சட்டங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து புதுசாக வந்தவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பயனாக இருக்கும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, எங்களுக்கு ஐனுடைய உச்சரிப்பு வரமாட்டேங்குது, ஹாவுடைய உச்சரிப்பு வரமாட்டேங்குது, அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதனால தான் நம்ம வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களாம்மா? பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் சொல்லுங்கம்மா. அடுத்ததான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸோ வீடியோடைய கடைசியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், அதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? யாருக்காவது பயனடைஞ்சுனாக்கா சந்தோஷம் தானே இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பார்க்கலாமா? மீம், மீம் நூன், மீம் துவா, மீம் வா. இது வரைக்கும் பாருங்கள், மீம் இப்படி தான் இருக்குது. அதே மீம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்து வரும்போது ரெண்டு ரெண்டு லெட்டர்ஸை சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி குட்டியாக ஒரு ரவுண்டு மாதிரி வந்து இடையில இந்த மாதிரி ஒரு புள்ளி மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்னாலே அது மீம் தான். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி ரவுண்டு மாதிரி வந்து இப்படி கொண்டு வந்தாங்களே அது மீம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா இன்ஷா அல்லாஹ். அடுத்ததான் வந்து ஜாயினில் இருக்கிறது பக்கத்தில் இருக்கிறது பாருங்கள், இது நூனு, இது துவா, இது வா. இந்த எழுத்துக்கள் நமக்கு வந்து ஆல்ரெடி தெரியும், படிச்சிருக்கோம், முன்னாடி சொல்லி கொடுத்துட்டோம் இல்லையா? அடுத்தது பாருங்கள், இது மீம் வாவ். வாவ் வந்து ஜாயின் பண்ணி வரும்போது இப்படி தான் கொண்டு வருவாங்க. சரிங்களாம்மா? இந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இது மீம் வாவ், இது மீம் ரா. இது என்ன நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட், சூப்பராக சொல்லிட்டீங்களே. இது என்ன எழுத்துன்னு உங்களுக்கு தெரியும், இது என்ன எழுத்துன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம சொல்ல போகிறோம். அப்போது இது மீம் ஜா. இது சொல்லுங்கள். வெரி குட் மாஷா அல்லா. துவா ரா.
வா ஜா, இது ஃபா. ஃபா ஃபா வந்து ஜாயின் பண்ணி வரும்போது இப்படி தான் வரும். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஃபானா ஒரு புள்ளி தான் இருக்கும், காஃப்க்கு ரெண்டு புள்ளி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் ரெண்டு புள்ளி. ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா அது காஃபு, ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஃபா. கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். ஃபா, இது ஃபா ஜா, ஃபா ரா, ஃபா வாவ், காஃப், காஃப் ரா, காஃப் ஜா, காஃப் வாவ், காஃப் துவா. ஓகேங்களா? இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயம் இங்கே பாருங்கள். இது எப்படி உச்சரிக்கணும்? கரெக்டாக சொல்லுங்கள், எப்படி உச்சரிக்கணும்? மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட். ஐன், இது ஐன், ஐன் வாவ், ஐன் ரா, ஐன் ஜா. ஐன் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்ஷா அல்லா நீங்கள் சொல்லி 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 பார்க்கும்போது உங்களுக்கும் ஈஸியாக வந்துடும் இன்ஷா அல்லா. சரிங்களாம்மா? ஐன் ஜா, இது ஐன். இங்கே புள்ளி வைக்கலை, பிரிண்ட்டு போயிடுச்சான்னு தெரியலை. நம்ம புள்ளி வச்சுக்கிறோமா? இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கிறோம் சும்மா. ஓகேங்களா? ஒரு ரஃபாக ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். இது ஐன், இதுவும் ஐன் தான். ஏன்னா இங்கே என்ன பார்த்தீங்களா, ஐன் ஐன் கொடுத்துருக்காங்க, இங்கே ஹ ஹ கொடுத்துருக்காங்க, இங்கே ஹ ஹ கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஐனாக தான் இருக்கணும். பிரிண்டிங் மிஸ்டேக்கில் பிரிண்ட்டு போயிருக்கணும், அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் ஐன் தான், இதுவும் ஐன் தான். மேலே புள்ளி வச்சா அது ஐனு, புள்ளி வைக்கா கட்டினா அது ஐன். இது ரெண்டு தான் கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. சரிங்களா? இது ஐன் சா. அடுத்ததாக வந்து ஐன் ஸ்வாது. இது ஸ்வாது. ஸ்வாது சொல்லும்போது நமக்கு ஒரு விசில் சவுண்டு வரணும். ஐன் ஸ்வாது சேர்த்து எழுதும் போது நமக்கு இப்படி தான் வரும். புரியுதுங்களாம்மா? சேர்த்து எழுதும்போது நமக்கு இப்படி தான் வரும். இன்னொரு விஷயமும் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இது ஐன் காஃப், ஐன் காஃப், இது ஃபா காஃப், இது ஹ காஃப், ஹ கேஃப், மீம் கேஃப், ஃபா கேஃப். இன்னொரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து பேஜ் திருப்பிட்டேன். ஓகேங்களா? நமக்கு வந்து குர்ஆன் ஓதும் போது ஒரு இடத்துல நமக்கு அதிகமாக கன்ஃபியூஸ் ஆகும். எந்த இடம் தெரியுமா? இப்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து எழுதும் போது இது வந்து என்ன எழுத்து? ஹ, இது ஜீம், இது ஹ. சரிங்களா? இது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அதே மாதிரி தான் என்ன இருக்குனாக்கா பார்த்தீங்களா, என்ன எழுத்து இருக்குது? இது கைனு, இது ஐனு. ஓகேங்களா? இது கைனு, இது ஐனு. நமக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆகும்னா, இது வந்து கைனா இல்லை ஹாவா, இது கைனா ஹாவா அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகுமா ஆகாதா? ஆகும் இல்லையா? அதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஷால்லா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது இது என்ன எழுத்துமா? இது வந்து ஹ, இது வந்து ஐன். எப்படி நமக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? இப்போது இதில் பாருங்கள், நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி வந்து ஒரு கொம்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி வந்திருக்கா, இப்படி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்னர் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல இருக்குல்ல, இது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்று ஹாவாக இருக்கும். கீழே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஜீமு, மேலே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஹா. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அது நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இப்படி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்று ஹாவாக இருக்கணும். புள்ளி வைக்கா கட்டினா புள்ளி வச்சுருந்தாங்க, மேலே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஹாவாக இருக்கும். கீழே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஜீமாக இருக்கும். ஓகே, இங்கே வந்து நமக்கு ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, இந்த மொனை இந்த இடம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கா? இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்காது. இது வந்து எப்படி போடுவாங்க, நமக்கு இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி போட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன ஆகாது, இந்த இடத்துல ஷார்ப்பாக இருக்காது. கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி லைட்டாக வந்து இதாக தான் இருக்கும். இந்த முனை வந்து ஷார்ப்பாக இல்லாமல் தான் இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு இது ஒன்று கைனாக இருக்கும், இல்லைன்னா ஐனாக இருக்கும். அதே சேம் மெத்தட் தான் இந்த இதுக்குமே. இங்கே பாருங்கள், இது ஐனு, இது ஐனு. அதே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்களா, இப்படி கொடுத்துட்டாங்கன்னா அது ஹா. இங்கே நமக்கு என்ன இல்லை, முனை வந்து ஷார்ப்பாக இருக்கா? அப்போ இப்படி கொடுத்தாங்கன்னா அது ஹா. இது ஹா, இது ஐனு, இது ஐனு. இங்கே புள்ளி வைக்கா கட்டினா அது ஹா. சரிங்களாம்மா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதையும், இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையாங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்ஸையும் நான் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். மாஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் இல்லையா, என்ன விஷயம்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் பண்ணுங்கள். 2 மாத கோர்ஸ் தான். 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அலிஃப் பாத்தா கூட தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக அல்லாஹுடைய கிருபை கொண்டு தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வச்சுருவோம் இன்ஷா அல்லாஹ். அது 2 மாதத்தில். நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கலாம், இல்லை வயசானவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எல்லாருக்குமே எடுக்கிறோம். சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் போயிட்டு குர்ஆன் ஓத கொஞ்சம் கூச்சமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணி குர்ஆன் கற்றுக்கலாம். ஆண்களுக்கு வந்து 14 வயசு வரைக்கும் உள்ள பசங்களுக்கு மட்டும், சின்ன பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், பெரியவங்களுக்கு எடுக்கலை. ஆண்கள் யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க, பெண்கள் மட்டும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த அடுத்த வார்த்தைகள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடில் சொல்லித்தருவேன் இன்ஷா அல்லாஹ். இதை விட எளிமையான மெத்தடில் நம்ம வந்து ஆன்லைன்லேயும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நாளைக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.